சொல்லி நம்மளை பாராட்ட வேண்டியவர்கள் தேசத்துக்காகத்தானே போகாம இருந்தோம், எங்க மண்ணை விட்டு போக கூடாதுதானே போகாம இருந்தோம். அந்த பக்தியை பாராட்டுவதற்கு பதிலாக நம்மளுக்கும் தேச விரோதிகள் முத்திரையை குத்துன காரணத்தினால அந்த பள்ளியை இடிக்கும் போது நாட்டில் ஒரு சின்ன சலனம் ஏற்படவில்லை. ஒரு சின்ன எதிர்ப்பு, சின்ன ஒரு ஆர்ப்பாட்டம், சின்ன ஒரு கண்டனம், சின்ன ஒரு போஸ்டரு, பேசாம இருந்தான். பள்ளிவாசல் இடிச்சுட்டாங்கிற ஒரு News, அவ்வளவுதான். என்ன News அது? ஏதோ ஒருத்தங்க தலைவலி காய்ச்ச வந்தா அது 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 என்ன அளவுக்கு அது எடுத்துக்கொள்ளப்படுமோ அந்த மாதிரியான ஒரு நியூஸாக முஸ்லிம் மக்களால் எடுத்துக்கொள்ளப்பட்டுச்சுன்னா, அப்ப இட ஒதுக்கீடு எப்படி உங்க அப்பன் கேட்டிருப்பான், எங்க அப்பன் எப்படி இட ஒதுக்கீடு கேட்டிருப்பான்? யோசிச்சு பாருங்க. எந்த நிலையில நம்ம இருந்தோம்? பள்ளிவாசல் இடிச்சாலும் ஏன்டா இடிச்சேன்னு கேட்க முடியாம இருந்தவன் அந்த ஒரு பலவீனமான நிலையை, அந்த ஒரு பயந்த நிலையை, அந்த ஒரு இக்கட்டான நெருக்கடியான நிலையை பயன்படுத்தி கொண்டுதான் இடஒதுக்கீடை எடுத்தாங்க. பேசாம இருந்தான். அது அந்த தலைவர்கள் நீங்க குறை சொல்ல இயலாது. அந்த காலத்துல நான் இருந்தால் நீங்க இருந்தாலும் அப்படித்தான் இருந்திருப்போம். காலம் அப்படி, நம்ம என்ன பண்றது, வாயை திறக்க முடியாத காலம். ஒட்டுமொத்த எல்லாரும் சேர்ந்து மிதிக்கும் பொழுது சக்தி இருந்தா தானே எதிர்க்க முடியும். நம்ம எல்லாரும் ஒட்டுமொத்தமா சேர்ந்துக்கிட்டு மிதிக்கிறான ஒரு சின்ன சமுதாயத்தை நம்ம என்ன பண்ண முடியும்? அந்த தலைவர்கள் மேல் குறை இல்லை. அந்த நேரத்தில் நான் இருந்தாலும் நீங்கள் இருந்தாலும் எந்த வீராதி சூராதி சூரர் அன்னைக்கு இருந்தாலும் அவரும் பெட்டி பாம்பாகத்தான் அடங்கி இருப்பார். அதுதான் உங்களுக்கு அந்த துரோகத்தினுடைய துவக்கம். அப்ப முடிவெடுத்துட்டாங்க. என்ன முடிவெடுத்துட்டா? மிதிச்சாலும் கேட்க மாட்டாங்க, உதைச்சாலும் கேட்க மாட்டாங்க, உரிமையை பறிச்சாலும் கேட்க மாட்டாங்க, இவங்களை ரெண்டாம் தர குடிமக்களா நடத்தினாலும் கேட்க மாட்டாங்க, இவங்களை கண்டு கொள்ளாட்டாலும் கேட்க மாட்டாங்க என்ற முடிவு எப்ப வருது? பள்ளிவாசல் நிற்கும் சும்மா உட்கார்ந்து இருந்தீங்கன்னா ஒருத்தன் கூட வாயை திறக்கலன்னு சொன்னா, அப்ப கணக்கு பண்ணதுக்கு பிறகுதான் எல்லாத்துலயும் ஒதுக்கணும். இலவச வேட்டி சேலையுமா பொங்கலுக்கு தான்மா, ஏன்டா பெருநாளைக்கு கொடுத்தா என்னடா, அதெல்லாம் கொடுக்க முடியாது. ஏன் நீ ஒரு கணக்குல கிடையாது. என்னைக்காவது ரம்ஜானுக்கு இலவச வேட்டி சேலை கொடுத்தானா கேக்குறேன், என்னைக்கா வாங்கி இருக்கிறீங்களா? இலவச பாமாயில் கொடுத்தானா? இலவச சர்க்கரை கொடுத்தானா? தரமாட்டான். தீபாவளி கொடுப்பான், இல்லாட்டி பொங்கலுக்கு கொடுப்பான். கிறிஸ்துமஸுக்கு தரமாட்டான், உங்களுக்கு பெரிய பெருநாளையும் தரமாட்டான். சின்ன ஒரு உதாரணம். இலவச வீட்டு மனைன்னு கொடுப்பான், பாய்க்கு தந்திருக்கிறானா? இலவச வீட்டு மனை வேணா வாங்கியிருக்கிறீங்களா நீங்க? ஏன் அவங்க லிஸ்ட்லயே நம்ம அந்த நாட்டு மக்கள் இல்லைன்னு மனசுல ஏத்தி வச்சுட்டாங்க. பேப்பர்ல தான் நாட்டு மக்கள், நம்ம எல்லாம் என்னது பேப்பர்ல இந்தியாவுடைய குடிமக்கள். அரசாங்க அதிகாரிகளுடைய மண்டையில நம்ம எப்படி ஏத்தப்பட்டிருக்கிறோம்? இவங்க இந்தியாக்காரன் இல்ல, அவங்க மண்டையில ஏத்தியாச்சு. 60 ஆண்டுகளாக தொடர்ச்சியா விதைக்கப்பட்டு விட்டது. நம்ம பிரச்சனை வந்து என்ன செய்வோம்? அவன் இந்தியாக்காரனா, அவன் வெளிநாட்டுக்காரன் அப்படிங்கிற நம்மள பாகிஸ்தான்காரன் ஆகிட்டாங்க. அப்ப இந்த மாதிரி மூளையில ஏத்தி வைத்திருக்கிற காரணத்தினாலதான் எல்லாத்திலையும் புறக்கணிக்கிறான். தொடர்ச்சியாக புறக்கணித்து வந்த விளைவு இவ்வளவு அதல பாதாளத்தில் நம்ம விழுந்து கிடக்கிறோம். கல்வி இல்லையா? படிப்பு எவ்வளவு? நீங்க எவ்வளவு இருக்கிறீங்க இந்த நாட்டுல?
நீதிபதி ரங்கநாத் மிஸ்ரா சொல்றாரு 13%. அது வந்து சரியான ஒரு புள்ளி விவரமா நம்ம ஏற்றுக்கொள்ள முடியாது. ஏன்னா நம்ம வந்து 20% இருக்கிறோம் கணக்குப்படி. ஏன் என்ன புள்ளி விவரம் எடுக்கல, எந்த ஒரு சென்சஸ் எடுக்கல. துவக்கத்தில் எடுத்த அந்த சென்சஸ் பிரகாரம் அதனுடைய கூட்டி கழிச்சு மத மாற்றத்தின் மூலமா பரவுறது, பிறப்பின் மூலமா பரவுறது, இறப்பின் மூலமா கழிக்கிறதெல்லாம் கழிச்சிட்டு பார்த்தோம்னா எப்படி எப்படி பார்த்தாலும் நம்ம ஒரு 20 கோடிக்கு 20% குறையாம இருப்போம். ரங்கநாத் மிஸ்ரா சொல்றதை ஏத்துக்கிறோம். இதே மத்திய அரசாங்கம், இப்ப இருக்கக்கூடிய இந்த மத்திய அரசாங்கம் தான் முஸ்லிம்களுக்கு இடஒதுக்கீடு தருவோம்னு சொல்லி அதுக்காக வேண்டி ரங்கநாத் மிஸ்ரா தலைமையில ஒரு கமிஷனை போட்டாங்க. இவர் சுப்ரீம் கோர்ட்டுடைய தலைமை நீதிபதியாக இருந்தவர். சுப்ரீம் கோர்ட்டுடைய தலைமை நீதிபதியாக இருந்த நீதிபதி ஜஸ்டிஸ் ரங்கநாத் மிஸ்ரா அவர்கள் தலைமையில இந்த கமிஷனை போட்டாங்க. அவர் என்ன பண்றாரு, இந்தியாவுடைய எல்லா பகுதிகளுக்கும் போறார், எல்லா மாநிலங்களுக்கும் போறார், முக்கியமான பகுதிகளில் எல்லாம் போய் சென்சஸ் எடுக்கிறார். முஸ்லிம்களுடைய கிராமங்கள் எந்த நிலையில் இருக்கிறது, முஸ்லிம் அல்லாத கிராமம் எப்படி இருக்கிறது, முஸ்லிமுடைய படிப்பு தரம் எந்த அளவு இருக்கிறது, முஸ்லிம்களுடைய வேலை வாய்ப்பு தரம் எப்படி இருக்கிறது, அடிப்படை வசதிகள் உங்களுக்கு எந்த மாதிரி கிடைக்கிறது, அரசாங்க நலத்திட்டங்கள் அரசாங்கத்துக்குள்ள எல்லாம் போறார், ஒவ்வொரு விவரமா கேட்கிறார். இது வரைக்கும் நீங்க எவ்வளவு, உதாரணம் வங்கி இருக்குன்னு வைங்களேன், வங்கியில கடன் கொடுக்குறான்ல, வங்கியில கேட்கிறார் எவ்வளவு கடன் கொடுத்துருக்கீங்க, 1 லட்சம் கோடி ரூபாய் கொடுத்துருக்கிறோம், அதுல முஸ்லீம் எவ்வளவு கொடுத்துருக்கீங்க, கோழி முட்டை கொடுத்துருக்கோங்கிறான். அப்ப எடுக்கிறார் எல்லா விவரத்தையும் அங்கே போய் எடுக்கிறார். ரங்கநாத் மிஸ்ரா ஏதோ குருட்டாம்புக்குள்ள அறிக்கை விடல, ஒவ்வொரு டிபார்ட்மெண்டா போறாரு. டிபார்ட்மெண்ட் டிபார்ட்மெண்டா போய் என்னப்பா நீ என்னப்பா கொடுத்திருக்கிற, முஸ்லீமுக்கு என்னப்பா கணக்கு கொடுப்பாண்டா, அவர் ஒரு அரசாங்கத்தால் அமைக்கப்பட்ட ஒரு கமிஷன் இல்லையா, கொடுக்கணும், கொடுக்குறாங்க. அவங்க விவரத்தை வச்சு பார்த்தா நமக்கு என்ன இருக்குது, எல்லாத்துலயும் புறக்கணி, டோட்டலா புறக்கணிச்சிருக்கிறாங்க. அவர் சொல்றாரு, முஸ்லிம்கள் இன்னைக்கு இந்தியாவில் என்னுடைய கணிப்பு பிரகாரம், கணக்கெடுப்பு பிரகாரம் 13% இருக்கிறார்கள். 13% என்றால் 15 கோடி. ஏன்னா 110 கோடி மக்கள் இன்னைக்கு இருக்கிறோம். அப்ப 15 கோடி முஸ்லிம்கள் இந்த நாட்டில் இருக்கிறார்கள். ஆனா அரசாங்கத்தின் வேலை எடுத்து பார்த்தீர்களே ஆனால் அவர்களுக்கு வந்து 3 முதல் 4% தான் கிடைத்திருக்கிறது.
திருக்குரான் தமிழாக்கம் பி Jainul Abdeen.
வெளிவந்துவிட்டது 8வது பதிப்பு.
அனைவருக்கும் புரியும் எளிய நடை,
தேவைப்படும் வசனங்களுக்கு தெளிவான விளக்கங்கள்,
கலை சொற்களின் விளக்கங்கள்.
திருக்குரான் எவ்வாறு அருளப்பட்டது, எவ்வாறு தொகுக்கப்பட்டது என்பது குறித்து முழுமையான விளக்கம்.
நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலம் முதல் இன்று வரை Quran பாதுகாக்கப்பட்ட வரலாறு.
திருக்குரான் இறைவனின் வார்த்தைகள் என்பதற்கான அடுக்கடுக்கான ஆதாரங்கள்.
முந்தைய பதிப்புகளை விட மெருகூட்டப்பட்ட செய்திகள், கூடுதலான பக்கங்கள்.
அழகிய வடிவமைப்பு, உயர்தரமான பைண்டிங், விலை ரூபாய் 300 மட்டுமே. வெளியீடு
மூன் பப்ளிகேஷன் நம்பர் 83/3, முதல் மாடி, மூர்தெரு, மண்ணடி, சென்னை 1.
போன் 65690810.
எல்லாத்துலயும் புறக்கணி, டோட்டலா புறக்கணிச்சிருக்கிறாங்க. அவர் சொல்றாரு, முஸ்லிம்கள் இன்னைக்கு இந்தியாவில் என்னுடைய கணிப்பு பிரகாரம், கணக்கெடுப்பு பிரகாரம் 13% இருக்கிறார்கள். 13% என்றால் 15 கோடி.
ஏன்னா 110 கோடி மக்கள் இன்னைக்கு இருக்கிறோம். அப்ப 15 கோடி முஸ்லிம்கள் இந்த நாட்டில் இருக்கிறார்கள். ஆனா அரசாங்கத்தின் வேலை எடுத்து பார்த்தீர்களே ஆனால் அவர்களுக்கு வந்து 3 முதல் 4% தான் கிடைத்திருக்கிறது. 100 பேருக்கு வேலை கொடுத்தால் 13 முஸ்லீமுக்கு கொடுக்கணும். எங்க கணக்குப்படி 20 கொடுக்கணும். எங்க கணக்கு நீ ஏத்துக்கிற வேணாம், நீ அமைச்சர் ரங்கநாத் மிஸ்ராவை ஏத்துக்க. ரங்கநாத் மிஸ்ராவுடைய கணக்கு பிரகாரம் நாங்க 100 பேருக்கு 13 பேர் இருக்கிறோம்ல. இந்த மிஸ்ராங்கிற புறம்போக்கு ஆள் அவரு, நீ அமைச்சர் ஒரு கமிஷன் தானே, சுப்ரீம் கோர்ட் நீதிபதியா இருந்தவர் தானே, ஆதாரங்களை அள்ளி தானே போட்டு சொல்றாரு. அவர் என்ன சொல்றாரு? 100க்கு 13 இந்த மக்கள் இருக்கிறார்கள், அவங்களுக்கே 100க்கு 3 கிடைக்கிறது, இன்னும் 10 எங்க? அவங்களுக்கு கிடைக்க வேண்டிய அந்த 10 வாய்ப்பை யார் தட்டி பறிக்கிறார்? ஏன் அவர்களுக்கு கிடைக்கல? அந்த 10 கிடைச்சா அந்த மாதிரி அவர் இருப்பார்களா என்று அவர் யோசித்து சொல்றாரு. குறைந்தபட்சம் 10% முஸ்லிம்களுக்கு தனியா இடஒதுக்கீடு கொடு இந்தியா முழுவதும். ரங்கநாத் மிஸ்ரா சொல்றாரு, இந்தியா முழுவதும் 10% இடஒதுக்கீடு கொடு அப்படிங்கிறார். இது நம்ம 13 தான் அவர் சொல்லி இருக்கணும். அவர் கணக்குப்படியே பல பல குறைகள் நமக்கு அதுல இருக்கிறதுங்க. 20% நம்ம இருக்கிறோம்னு சொல்றோம், அவர் 13 அதை குறைக்கிறாரு. அதை விட்டுட்டு போயிருவோம். 13 இருந்தா 13 இடஒதுக்கீடு தானே தரணும். 13 இருந்தோம்னு சொன்னா 13% இடஒதுக்கீடு கொடுன்றதுதான் நம்ம கிடைக்கக்கூடிய சரியான நீதியா இருக்கும். அவர் அதுலயும் குறைச்சு 10ங்கிறாரு. இது யாரையும் பாதிக்காது, நம்முடைய கணக்கை விட குறைவா தான் சொல்றாரு. அப்படி பார்த்தாலும் 3% மத்தவன் அனுபவிக்க போறான். 10% இடஒதுக்கீடு கொடுத்தால் நமக்கு கிடைக்க வேண்டிய 13ல 3 வந்து அடுத்தவனுக்கு தான் போகும். அவ்வளவு குறைவான ஒரு பரிந்துரையை தான் அவர் செய்கிறாரே தவிர எல்லாருக்கும் உள்ளதெல்லாம் பறிச்சு நம்மளை தூக்கி எல்லாத்துக்கும் மேல வைக்கிற பரிந்துரை அவர் செய்யல. அவங்களுக்கு சமமா வைக்கக்கூடிய பரிந்துரையும் செய்யல. கொஞ்சம் கிட்ட வரக்கூடிய அவங்க மேலதான் இருப்பார்கள், நம்ம பள்ளத்துல கிடக்கிறோம்ல, அப்படி கொஞ்சம் அப்படி நெருங்கி வரலாம். அவர் செஞ்ச பரிந்துரை பிரகாரம் அவங்களுக்கு ஈக்குவலான வர முடியாது, அவங்களுக்கு மேலையும் வர முடியாது, ஒரு அளவுக்கு நெருக்கமாக வரலாம். இந்த மாதிரி ஒரு பரிந்துரை செஞ்சிருக்கும் பொழுது இதை வந்து மறுக்கிறார்கள். யாரு? மத்திய அரசாங்கம் அந்த கமிஷனுடைய அறிக்கையை வாங்கி நாடாளுமன்றத்தையும் தாக்கல் பண்ணிட்டாங்க. சட்டமாக்க மாட்டேங்கிறான். அவர் சொல்றாரு, பட்டதாரிகளை இந்த சமுதாயத்தில் எடுத்துக்கொண்டால் 3 பேர் தான், 3 பேர் தான் பட்டதாரி இருக்காங்களாம். 100 பட்டதாரி இருக்காங்கன்னு வைங்களேன், 100 பேர் உங்க ஊர்ல பட்டதாரி இருந்தார்களே ஆனால் முஸ்லீம் வந்து 13 பேர் இருக்கணும்ல, நீ 3 தான் இருக்கிற. இந்தியா முழுவதும் பட்டதாரி எவ்வளவு? 3% பட்டதாரி இருக்கிறோம். படிப்புடைய லட்சணத்தை அவர் சொல்லி போடுறாரு. வேலை வாய்ப்புலையும் அதே மாதிரி 3% 4% கணக்குல தான் உன்னுடைய வாய்ப்பு கிடைக்கிறது. மத்திய அரசாங்கத்தில் ராணுவத்தில் கொடுக்க மாட்டேன்ட்டாங்க. எல்லா பக்கமே கேட்டாரு, ராணுவத்துல எவ்வளோடா கொடுத்தீங்கன்னு கேட்டா ராணுவ ரகசியங்கிறான். என்ன ராணுவ ரகசியம்? நான் ராணுவத்துல எத்தனை பீரங்கி வச்சிருக்கேன் உன்கிட்ட கேட்டோம், எத்தனை துப்பாக்கி வச்சிருக்கேன் உன்கிட்ட கேட்டோம், அது ராணுவ ரகசியம் சொல்லி. எத்தனை பேர் சேர்த்திருக்கேன்னு கேட்டா இது என்ன ராணுவ ரகசியம்? நம்பர் தலையன்னு சொல்ல வேண்டியதானே, அவன் கொடுக்க மாட்டேன்ட்டான். ரங்கநாத் மிஸ்ராவுக்கு என்ன செய்யல, ராணுவத்துல இருந்து அவன் கொடுக்கல, அவரா எடுத்திருக்கிறார். ஆனா அப்ப ராணுவத்தை கழிச்சிட்டு பார்த்தா இவ்வளவு. ராணுவத்தை பாத்தீங்கன்னா நம்மளதான் பாகிஸ்தான் கணக்கு ராணுவத்தில் எப்படி வச்சிருப்பான்? அரை பர்சன்ட் நம்ம இருக்க மாட்டோம். அதையும் சேர்த்து பார்த்தோம்னு சொன்னா 100க்கு 2 தான் நமக்கு கிடைத்திருக்கிறது. ராணுவத்தையும் சேர்த்து கணக்கெடுத்து பார்த்தால் நமக்கு என்ன கிடைக்குது? 100 பேருக்கு வேலை கொடுத்தால் முஸ்லிமுக்கு 2. அப்ப மீதி உள்ள என்ன செய்வான்? அதான்.